யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறையை பிறப்பிடமாகவும் கனடா மான்ட்ரியலை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சுப்பிரமணியம் சிவாஜி அவர்கள் 24/2/2025 திங்கட்கிழமை அன்று கனடா மான்ட்ரியலில் இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான சுப்பிரமணியம் கோசலை தம்பதியினரின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான நவரத்னம் மகாலட்சுமி பொழுதோடி தம்பதியினரின் அன்பு மருமகனும், காலம் சென்ற ஞானசுந்தரி அவர்களின் பாசமிகு கணவரும், கோசலை அவர்களது பாசமிகு தந்தையும், வனஜா, ராஜாஜி, நேதாஜி, காலம் சென்ற பலாஜி ஆகியோரின் பாசமிகு சகோதரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.